வணக்கம். நம்ம SANTHU VIKKI CARS எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி டு திருநெல்வேலி ஹைவேல பாவூர்சத்திரம் பக்கத்தில் மகிழ்ங்கிற ஊரில் தான் இருக்குது. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 65,000 பட்ஜெட்லேருந்து ஒரு 4 லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் வண்டிகள் இருக்குது. வாங்க வண்டியோட டீட்டெயில் பார்க்கலாம். வணக்கம். நம்ம SANTHU VIKKI CARSல நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் எஸ்பிரஸோ. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2021 மாடல். ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பாருங்கள், மேஜராக டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. டயர்ஸ் நாலுமே ஒரு 70%க்கு மேலேயே இருக்கும். இது ஒரு petrol variant, VXI plus variant. வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். பேக் சீட் வியூ பாருங்கள், வெல் நீட்னஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டுறோம் பாருங்கள். ஃப்ரண்ட் ரெண்டுமே பவர் விண்டோ வந்துடும். ஏசி குட் கண்டிஷனில் இருக்குது. டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ஏசி வெல் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டிக்கு லோனுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 85% வரைக்குமே பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம SANTHU VIKKI CARSல கோட் பண்ணிக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 3,99,000 மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். அடுத்தது நம்ம SANTHU VIKKI CARSல பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் அசண்டுங்க. வேறு ஒரு லோ பட்ஜெட்டில் தான் வண்டி கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2007 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது. 4 டயருமே ஒரு 90% மேலேயே இருக்கும். வண்டியில் மேஜராக டென்ட் ஸ்க்ராச்சஸ் இருக்காது. சின்ன சின்னதாக மைனர் லெவலில் இருக்கும். வண்டியோட இன்டீரியர் காட்டும் பாருங்கள். 4 விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். ஏசி வெல் கண்டிஷனில் இருக்குது. சீட்ஸ் எல்லாமே குட் கண்டிஷன்லாம் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ பாருங்கள். வண்டியில் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்குது. இந்த 2007 மாடல் ஹுண்டாய் அசண்டுக்கு நம்ம SANTHU VIKKI CARSல கோட் பண்ணிக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1,45,000 மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். அடுத்தது நம்ம SANTHU VIKKI CARSல பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிசானில் சன்னிங்க, பெட்ரோல் வேரியண்ட்டு. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2013 மாடல். ஓனர்னு பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் மேஜராக எந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. டயர்ஸ் நாலுமே ஒரு 60% மேலேயே இருக்கும். இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு. வண்டியோட இன்டீரியர் காட்டும் பாருங்கள். சீட்ஸ் எல்லாமே வெல் நீட்னஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியில் extra audio system, lighting setup எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. ரியர் ஏசி எல்லாமே வந்துடும். வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டுறோம் பாருங்கள். வண்டியில் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ஏசி எல்லாமே வெல் கண்டிஷனில் தான் இருக்குது. இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டியோட மாடல் 2013. இந்த வண்டிக்கு நம்ம SANTHU VIKKI CARSல கோட் பண்ணிருக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 2,15,000 மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். அடுத்தது நம்ம SANTHU VIKKI CARSல பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்டுங்க. இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு, ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வண்டி. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2015 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட 4 டயருமே ஒரு 80% மேலேயே இருக்கும். இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டியில் மேஜராக டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டியோட பூட் ஸ்பேஸ் பாருங்கள்.
அப்படியே வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். சீட்ஸ் எல்லாமே வெல் நீட்னஸாக இருக்கும் உங்களுக்கு. லெதர் சீட் தான் போட்டிருக்காங்க. 4 விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும் உங்களுக்கு. வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டுறோம் பாருங்கள். ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வண்டிங்க. Petrol variant, 2015 model, single owner. இந்த 2015 மாடல் ஈகோ ஸ்போர்ட்டுக்கு நம்ம சந்துக்கி கார்ஸில் கோட் பண்ணிக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 3,99,000 மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். அடுத்தது நம்ம சந்துக்கி கார்ஸில் பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரால பொலிரோ. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட 4 டயருமே ஒரு 60%க்கு மேலேயே இருக்கும். வண்டியில் மேஜராக டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டியில் இன்சூரன்ஸ் இல்லை. வண்டியோட பேக் சைடு வியூ பாருங்கள். அப்படி வண்டியோட இன்டீரியர் காட்டும் பாருங்கள். சீட்ஸ் எல்லாமே வெல் நீட்னஸாக இருக்கும். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டுறோம் பாருங்கள். வண்டியில் ஏசி எல்லாமே வெல் கண்டிஷன்லாம் இருக்குது. ஆடியோ சிஸ்டம் இருக்குது. இது ஒரு ZLX டைப்புங்க. ZLX variant. மேலே டாப்பில் டிவி எல்லாமே எக்ஸ்ட்ரா மாட்டிருக்காங்க உங்களுக்கு. இந்த 2012 மாடல் நம்ம பொலிரோவுக்கு நம்ம சந்துக்கி கார்ஸில் கோட் பண்ணிக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 4,50,000 மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். நம்ம சந்துக்கி கார்ஸில் பார்க்க போகிற வண்டியும் ஒரு மகேந்திரா பொலிரோ தாங்க. 2011 மாடலுங்க. இந்த வண்டியோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா SLX. ஓனர்னு பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட 4 டயருமே ஒரு 80%க்கு மேலேயே இருக்கும். வண்டியில் மேஜராக டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டியோட பேக் சைடு வியூ பாருங்கள். வண்டி வெல் நீட்னஸாக இருக்கும். வண்டியில் எக்ஸ்ட்ரா டாப் கேரியர் எல்லாமே மாட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். சீட்ஸ் எல்லாமே இப்போ தான் நியூவாக போட்டிருக்காங்க. வண்டியோட அப்போஸ் எல்லாமே வெல் நீட்னஸாக இருக்கும். வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டுறோம் பாருங்க. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங் தான். ஏசி வெல் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எக்ஸ்ட்ரா நூடுல்ஸ் மேட் எல்லாமே மாட்டி போட்டிருக்காங்க. இந்த 2011 மாடல் பொலிரோக்கு நம்ம சந்துக்கி கார்ஸில் கோட் பண்ணிட்டு ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 3,65,000 மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். நம்ம சந்துக்கி கார்ஸில் பார்க்க போகிறோம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோங்க. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2006 மாடல். வண்டியை வெல் நீட்னஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டு அலாய்வீல் போட்டிருக்காங்க. வண்டியோட 4 டயருமே ஒரு 80%க்கு மேலேயே இருக்கும். வண்டியில் மேஜராக டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டியில் வாய்ஸ் மெயில் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். சீட்ஸ் எல்லாமே வெல் நீட்னஸாக இருக்கும். வண்டி அப்போஸ் எல்லாமே வெல் நீட்னஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டுறோம் பாருங்கள். Touch screen, Android audio system. வண்டியில் எக்ஸ்ட்ரா மேலே டிவி எல்லாமே உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்லாம் இருக்குது. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான்.
இந்த 2006 மாடல் ஸ்கார்பியோவுக்கு நம்ம சந்துக்கி கார்ஸில் கோட் பண்ணிக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2,65,000 மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். அடுத்ததாக ஒரு லோ பட்ஜெட்டில் மகேந்திரா ஸ்கார்பியோ ஒன்று கொண்டு வந்திருக்கோம். 2004 மாடலுங்க. இந்த வண்டியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1,85,000 மட்டும்தான். வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 வீலையுமே அலாய் வீல் இப்போ லேட்டஸ்ட்டாக மாட்டிருக்காங்க. வண்டியில் எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2029 வரை லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வருஷம் லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துடும் உங்களுக்கு. ஏசி ஒர்க்கிங்கில் இல்லை. வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டுறோம் பாருங்கள். 2004 மாடல், ஓனர்ஷிப் வந்து 4 ஓனர்ஷிப்லாம் இருக்குது. இந்த 2004 மாடல் ஸ்கார்பியோக்கு நம்ம சந்துக்கி கார்ஸில் கோட் பண்ணியிருக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1,85,000 மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். அடுத்தது நம்ம சந்துக்கி கார்ஸில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் வேகனருங்க. லோ பட்ஜெட் வண்டிங்க. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2002 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28 வரைக்கும் லைவில் இருக்குது. இன்சூரன்ஸு முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. வண்டியோட 4 டயருமே ஒரு 60% இருக்கும். லோ பட்ஜெட் வண்டிங்க, 2002 மாடல். வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். அப்படியே ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டுறோம் பாருங்கள். 2002 மாடல், 4 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 28 வரைக்கும் உங்களுக்கு லைவில் இருக்குது. இந்த 2002 வேகனருக்கு நம்ம சந்துக்கி கார்ஸில் கோட் பண்ணிக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 90,000 மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். அடுத்தது நம்ம சந்துக்கி கார்ஸில் பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா டாடா நானாங்க. லோ பட்ஜெட் வண்டி. வண்டியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 65,000 மட்டும்தாங்க. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடல். ஓனர்ஷிப் 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட 4 டயருமே ஒரு ஆவரேஜ் கண்டிஷன் தாங்க. வண்டியோட பேக் சைடு வியூ பாருங்கள். அப்படியே வண்டியில் மேஜராக டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். ஒரு டிரைவிங் ஃப்ரீ வெஹிக்கிளுங்க. வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டுறோம் பாருங்கள். ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்லாம் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டுமே பவர் விண்டோ வந்துடும் உங்களுக்கு. இந்த 2012 மாடல் டாடா நானோக்கு நம்ம சந்துக்கி கார்ஸில் கோட் பண்ணிக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 65,000 மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான்.